பல்வேறு உலக நாடுகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு வருகை புரிந்து இங்குள்ள வனவிலங்குகளை கண்டு ரசிக்க வந்துட்டு வருகை புரிகின்றனர். இந்த நிலையில் முகாமில் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு நாள்தோறும் வனத்துறை சார்பில் வாகன சவாரி மற்றும் அழைத்து செல்வது வழக்கம். அதே போல காலை மற்றும் மாலை நேரங்களில் யானைகளுக்கு உணவளிப்பதை கண்டு ரசிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வந்துட்டு தலா 30 ரூபாய் வரை நுழைவு கட்டணம் மட்டும் வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய நிலையில் அப்பகுதியில் உள்ள கழிவறைகள் வந்துட்டு முற்றிலும் ஒரு தண்ணீர் மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாமலே காணப்படுகிறது. குறிப்பாக ஆண்கள் மற்றும் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இரண்டு கழிப்பறைகளிலும் தண்ணீர் மற்றும் மின்சார வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாக வரக்கூடிய நிலைதான் நாள்தோறும் நீடித்து வருகிறது. குறிப்பாக மின்சாரம் இல்லாததால் மாலை நேரத்தில் கழிப்பறைக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் ஒளி விளக்குகள் இல்லாமல் அந்த கழிவறைக்குள் வழுக்கி விழக்கூடிய ஒரு நிலைதான் நீடித்து வருகிறது. மேலும் சில சுற்றுலா பயணிகள் தங்கள் செல்போன் மூலம் டார்ச் லைட்டுகளை பிடித்தவாறு தான் செல்லக்கூடிய ஒரு நிலையானது நீடித்து வருகிறது. குறிப்பாக தண்ணீர் வசதி இல்லாததால் கடும் துர்நாற்றம் அப்பகுதியில் வீசக்கூடிய ஒரு நிலைதான் நீடித்து வருவதால் இது குறித்து அப்பகுதியில் உள்ள வனத்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் உள்ளதாக இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் அடிப்படை வசதிகள் கழிவறைக்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இந்த மின்சாரம் மற்றும் தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபு.
முக்கியமான சுற்றுலா.